தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது மும்பைக்கு புறப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்று மும்பை தாதரில் உள்ள அம்பேத்கர் நினைவிடமான சைத்தியா பூமியில் யாத்திரையை ராகுல் நிறைவு செய்யவிருக்கிறார். நிறைவு விழாவில் காங்கிரஸ் அழைப்பின் பேரில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்று கலந்து கொள்கின்றனர். இந்நிலையில் காங்கிரஸ் அகில இந்திய தலைவர் கார்கே, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். ராகுல் காந்தி யாத்திரை நிறைவு விழாவையொட்டி பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலதிக விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, விவரங்கள்.
ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி பயணம் நடைப்பயணத்தின் நிறைவு விழாவில் பங்கேற்பதற்காக சற்று முன்பாக சென்னை விமான நிலையத்திற்கு மும்பைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து கிளம்பி சென்றுள்ளார். குறிப்பாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்தியா ஒற்றுமை நீதி நடைப்பயணத்தை கடந்த ஜனவரி 16ஆம் தேதி மணிப்பூர் மாநிலத்தில் தொடங்கினார். மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் வழியாக இந்த நடைப்பயணம் மும்பை தாதரில் இன்று நிறைவடைய உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது கிளம்பி சென்றுள்ளார். அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் அந்த சென்னை விமான நிலையத்திலிருந்து சற்று முன்பாக கிளம்பி சென்றுள்ளார். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் தற்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து மும்பை செல்கின்றனர். அதே போல இன்று மாலை நடைபெறக்கூடிய மும்பை சத்ரபதி சிவாஜி அரங்கில் இந்திய ஒற்றுமை நீதி நடைபயண நிறைவு விழா மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மல்லிகார்ஜுன காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெறும் இந்த பொதுக்கூட்டத்தில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ், தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சிவசேனா கட்சி தலைவர் உத்தவ் தாக்கரே, ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய இந்திய கூட்டணி தலைவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இது குறிப்பிடத்தக்கது. அதே போல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு இந்த கூட்டம் நடைபெறுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.